சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நன்மையானவைகளை நமக்கு தருகிறவரும் தீமையானவைகளையும் நன்மையானவைகளாக மாற்றி நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் நன்மைக்குரிய பாதைகளை நடத்தி செல்கிற நல்லவருமாக இருக்கிற நம்முடைய தேவாதி தேவனுடைய பிரசன்னத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாக, நன்மைகளை அனுபவிக்கிற மகிமையின் வாழ்க்கையாக தேவனுக்குள்ளாக வளர தேவன் உங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வாஞ்சை. இந்த விடுதலின் சத்தியம் நிகழ்வு உங்கள் வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்கிற காரியத்தை குறித்த சாட்சிகளை வெளிப்படுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. தாவீதினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் பார்த்தோம். தாவீதுக்குள் இந்த வெளிப்பாட்டின் ஆவி, இந்த தெளிவின் ஆவி இருந்தது. அது எவ்வளவு சிறப்பான ஒரு காரியமாக இருந்தது என்பதை குறித்து பார்த்து, தனக்குள்ள என்ன விதமான ஒரே விருப்பத்தை தான் உடையவராக இருக்கிறார் என்பதை குறித்து சொன்னாரே. இப்போ அந்த விருப்பம் தனக்குள்ள மாத்திரமல்ல, தன்னோடு கூட இருக்கிற பிறருக்குள்ளும் மக்களுக்குள்ளும் அது வர வேண்டும் என்று சொல்லி அவர் எழுதியிருக்கிற சில வேத சங்கீத வசனங்களை உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். நான் கர்த்தருடைய அழகை பார்க்க விரும்புகிறேன், கர்த்தருடைய மகிமையை பார்க்க விரும்புகிறேன் சொல்றார். இப்போ அவர் எழுதும்பொழுது சங்கீதம் 29:2 இப்படியே சொல்றார் பாருங்க. கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். அந்த மகிமை என்ற வார்த்தையை பார்க்கிறோம். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கிறபடி. அதே போல் அடுத்து சொல்றாரு, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய அழகை குறித்து சொல்லுகிறார். பரிசுத்த அழகு. ஒரு பக்கம் மகிமை, இன்னொரு பக்கம் அழகு என்ற வார்த்தை. இது ரெண்டையும் அவர் இணைத்து சொல்லும் பொழுது கர்த்தர் அந்த மகிமையை உடையவராக இருக்கிறத குறித்த பார்வை தனக்குள்ள வந்து, இது மக்களுக்குள்ள வந்து அவர்களும் இந்த மகிமைக்குரிய காரியத்துக்குள்ள வரணும், அவருக்கு மகிமை செலுத்துகிற காரியத்துக்குள்ள வரணும்னு சொல்லியும், அவர் தொழுது கொள்கிறவர்களாக அவர் பரிசுத்தம் என்ற ஒரு அழகோடு கூட இருக்கிறார். பரிசுத்தம் என்ற ஒரு அழகு அவருக்குரியதாக இருக்கிற அந்த அழகோடு கூட நீங்களும் அவருக்கு ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்கிறாரு. அதே காரியத்தை சங்கீதம் 96:9 அவர் எப்படி சொல்லியிருக்கிறார் பாருங்க. பரிசுத்த அலங்காரத்துடனே, அல்லது நல்ல வார்த்தை சொல்லணும்னா பரிசுத்த அழகோடு கூட கர்த்தரைக்கு ஆராதனை செய்யுங்கள், கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தோரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். காரணம், அவர் மகிமையின் தேவனாய் இருக்கிறார், அவர் மகத்துவமானவராய் இருக்கிறார், மேன்மைக்குரியவராய் இருக்கிறார், உன்னதமானவராய் இருக்கிறார். அவரிடத்திலே நாம் ஏனோதானவென்று அவரை அலட்சியம் பண்ணுகிறவர்களாக, அவரை குறித்த காரியத்தில் அற்பமாக இருக்கிறவர்களாய் காணப்படக்கூடாது. அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவருக்கு முன்பாக நாம் கொடுக்கிற மரியாதை, அவருக்கு செலுத்துகிற கனம், அவருக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், அவருக்கு கொடுக்கிற முன்னுரிமை, இது எல்லாமே நம்முடைய துதியிலே, நம்முடைய ஆராதனையிலே, நம்முடைய இருதயத்திலிருந்து பேசப்படுகிற செய்யப்படுகிற எல்லா காரியத்திலுமே காணப்பட வேண்டும். ஏதோ வருகிறோம் போகிறோம் என்று சொல்லி பாரம்பரியமான ஒரு வாழ்க்கை அல்ல. பரிசுத்தம் என்பது ஒரு அழகு, அது தேவனுடைய அழகு.
மகிமை என்பது ஒரு கணம், அது தேவனுக்கு மாத்திரமே உரிய ஒரு கணத்தை செலுத்துகிற வாழ்க்கைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை காண்பிக்கிற குறிப்பு. இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரப்படும் பொழுது அந்த தாவீதுக்குள்ளே காணப்பட்ட அதே தாக்கம், அதே வாஞ்சை, அதே விருப்பம் நமக்குள்ளும் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது அவருடைய வரிகளாக இந்த பாடல்களில், இந்த சங்கீதங்களை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த அழகை ஆண்டவர் நம்மளிடத்தை கொண்டு வருவதற்கு நாம் எதை பார்க்கிறோமோ அது நமக்குள்ளே பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அவர் பரிசுத்தமான அழகுள்ள இருக்கிற பொழுது அந்த பரிசுத்தத்தின் அழகு நம்மையும் அலங்கரிக்கும். நாம் அழகான ஒரு அழகு பரிசுத்தத்துக்குள்ளே வளர்வதற்கு வழிகாட்டும். மகிமையின் பிரகாசம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். மகிமை மேல் மகிமை அடைவோம். ஆவியான தேவனாக எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிற எங்கள் ராஜா, உங்கள் பிரசன்னத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு உமக்குள்ளே பலப்படுத்தப்பட்டவர்களாக, உம்முடைய அன்பை ருசிக்கிறவர்களாக, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பாதையிலே எழும்ப ஆவியான உதவி செய்வீராக. பரிசுத்த அழகு, தேவனுடைய அழகு, அதை நாங்கள் வாஞ்சித்து பார்த்து எங்களுக்குள்ளும் அதே பரிசுத்தத்தின் அழகோடு கூட அவருக்கு ஆராதனை செய்தல், அவருக்கு மகிமை கனம் செலுத்துதல் உண்டாக கிருபை கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.